கேமரா அன்பளிப்பு சொல்லு, அதையும் சொல்லு.
கேமரா அன்பளிப்பு ஆடிட்டர் ஜெயமுருகன். ஓட்டிக்கோங்க. வாணே.
நல்லூர் கம்மாய்.
ஆஹா.
டவர்ல லைவ் போட சொன்ன.
ரேக்லா ரசிகன்.
பார்த்து ஷோ பண்றாங்க.
காத்தால வந்தீங்கன்னா போட்டு மாடு மாடு அப்புறம் சொல்ல முடியாது. அடே மாடு சீக்கிரம் போட்டுக்கிறேன். வெயில் அடிக்கல, யோகா பந்தயத்தை நடத்தி முடிச்சு சீக்கிரம் போட்டுங்க. மாடை கொஞ்சம் சீக்கிரம். வண்டி பந்தயத்திலே 20 ஜோடி காளைகள். இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே 20 ஜோடி காளைகள். சீக்கிரம் போட்டுங்க. கமிட்டியில இருந்து சீட்டு வாங்குறவங்க எல்லா மாடும் பூட்டி வச்சா கேட்டுக்கிட்டு தனி சீட்டு வாங்க.
ஆ ஆ
நம்ம ஆளுங்க சொல்ல தேவையில்ல. போட்டுங்க, மைக் போட்டுங்க, மைக் போட்டுங்க.
விட்டாங்கண்ணே.
காளைகளா குதிரைகளா? காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி, இந்த கண்ணுக்கு இனிமையான காட்சியா? அங்க பாருங்க, கையில தார் கம்பா தெரியுது, தார் கம்பா தெரியுது. ஒண்ணுக்கு 20 ஜோடி காலையில ஒண்ணுக்கு நாப்புல வருதா? நடந்து கொண்டிருக்கின்ற பூஜ்ஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பாங்க உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்தூரா சேமுத்து தேவர் ஏ பார்வனந்தல் முதலாவதாக.
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவா
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கணேசன் சிங்கிலிப்பட்டி எஸ்பிஆர் கீழ மாவிலங்கை கனிமுத்து அலமேலு மங்காபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவதாக அந்தோணி ரோசன் சேர்ந்தமங்கலம் மூன்றாவதாக. நான்காவதாக கருமர் நாயக்கர் டி கந்தல்குளம்
மெதுவா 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 மெதுவா.
மாவிலங்க வீரகுமார் மாடு இருக்க.
குமார் அண்ணன் ஓட்டுறாரு. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே 20 ஜோடி காளைகள், 20 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா உதயம் துரைப்பாண்டியார் நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக. யாராவது பைக்கர் மாடு மாடு பொம்பளை ஆத்தாடி சாதுட்டிய ரைட்டு. முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக.
லைட்டா ஓட்டிக்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணேசன் சிங்கிலிவட்டி எஸ்பிஆர் கீழ மாவிலங்கை கனிமுத்து தேவா கனிமுத்து அலமேலு மங்காபுரம் இரண்டாவதாக.
போதும்ண்ணே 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 போதும்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தினை பிரிப்பதற்கு தர்மர் நாயக்கர் டி கருதல் குளமா அந்தோணி ரோசன் சேர்ந்த மங்களமா அந்த நம்ம கேவலமானது. முதலாவதாக பாடுவந்தால் மாசானமா மறவர் கருதல் குளம் மயிலா கருதல் குளம் சூரப்படா. அந்த வீடியோ அவங்க வந்துடுவாங்க, அவங்க நம்ம சொல்ல தேவை வருஷம்லாம் வீடியோ அவங்க நம்ம சொல்லவே தேவையில்ல, அட்வான்ஸ் கேட்டுவாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு முதல் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா உதயம் துரைப்பாண்டிய நாலாந்தூரா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
அண்ணே மொத மாட்டை விட்டுருண்ணே, மொத மாட்டை விட்டுருண்ணே. லைட்டு ஒதுக்கி அப்படி.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தர்ம நாயகர் டி கருதல் குளமா எஸ்பிஆர் கணேசன் சிங்கிலி வெட்டியா எல்லாமே மொத்தமா தங்க பெருமாள் வேட்டு பட்டியா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்துக்களை பிடிப்பதற்கு 5 6 ஜோடி காளைகள் பிந்தி பிணைந்து இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட உதயம் துரைப்பாண்டிய நாளந்தூரா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானா.
100 ஆயிடுச்சானே? ஆ சரி.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தங்கம் பெருமாள் மேட்டுப்பட்டி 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 இரண்டாவதாக தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டா தங்கம் பெருமாள் மேட்டுப்பட்டியா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சர்வர் நாயக்கர் பி கர்தல் குளமா.
ஏய் மட்டி பயங்கரமாக வருதுண்ணே, மட்டி பயங்கரமாக வருது. ஆ
சிவஞானபுரம் புலாங்கல் அசல் கூழாங்கல் பிரதாப் சிவஞானபுரம் இணைந்த முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா உதயம் துரைப்பாண்டியன் நாவல்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
மெதுவா மெதுவா மெதுவாண்ணே,
இரண்டாவதாக வந்து
பிரேம்குள்ள வராதீங்க.
ஓட்டிக்கோ.
கொண்டிருப்பது தங்கம் பெருமாள் மேட்டுப்பட்டி.
மெதுவா மெதுவானே மெதுவானே.
தங்கப்பெருமாள் மேட்டு பட்டியா தர்மநாயகர் டி சங்கரபுரமா அசன் கூழாங்காலா போடுமே. அந்தோரியோசன் சேர்ந்த மங்களமா 20 கோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா உதய துறைப்பாடிய நாளங்குளா சேமுத்து தேவர் ஏ பாடுவரந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தங்கம் பெருமாள் மேட்டுப்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். ரைட்டு. நகைக்கடை முருகன் அவனியா புறமா இளங்கோ தேவர் கீழ மாதுளங்கள் கடுமையான போராடுவது இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சிவஞானபுரம். முதலாவது கடுமையான 20 கோடி தலையெல்லாம் முதல் மாடு தனியா வந்துகிட்டு இருக்கேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துறைப்பாண்டிய நாளங்குளா சேமுத்து தேவர் ஏ பாவனத்தல் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு நகைக்கடை முருகன் அவனியா புறமா சிவஞானபுரம் அசன் பூவான் சாவா தங்க பெருமாள் மேற்கு பட்டியா அது சிங்கத்தமிழன் சாயல்குடி வீரக்குடி முருக ஐயனார் மேல செல்வனும். முதலாவது
அந்த வாரத்தில் அப்படியே
போனேன். முதலாவது உதயம் துறைப்பாண்டிய நாளங்குளா சேமுத்து தேவர் ஏ பாடுவனத்தால் முதலாவதாக.
அட்வான்ஸ் அட்வான்ஸ்
இரண்டாவது அசன் கூழாங்கால் சேமுத்தார் சிவஞானபுரம்.
வீடியோ முன்னாடி ஓட்டு, வீடியோ முன்னாடி போட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல் குடியா வீரக்குடி முருக ஐயனார் மேல செல்வனா.
ஏய் செல்லுங்க, எதுக்கு போட்டி வருமானா?
முருகன் அவனியா
இதுல லைவ் போடுவோம், அதில் லைவ் போட முடியுமா?
மெதுவானே மெதுவானே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துறைப்பாண்டிய நாளங்குளா சேமுத்து தேவர் ஏ.
முருகன் அவரையா உருவம் வீரக்குடி முருகா ஐயனார் மேல சொல்லுவார்.
ஓட்டிக்க, மொத மாட்டு ஓட்டிக்க. பச்சை கொடி வந்துருச்சுல. பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
சொல்லுற ஓடுறது அது யார் மாடு?
யார் மாடு? பள்ளிக்கூடத்தாம்பட்டி மாடு மாதிரி தெரியுது. நகட்டிக்கா நகட்டிக்கா, சட்டுன்னு போயிடலாம்ல. சரி, அப்போ விடு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. மெதுவா மெதுவா.
ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரி பாடுவதல் மாசானா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் மேலத்தினுடன் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவதல் மகாதேவா, துணை சாரதி ஜனார்தனார். அட ரெண்டாவது பேர் யாரு? வீடியோ வண்டி தானே? யாரு? அத பின்னாடி, அத உங்களுக்கு பின்னாடி யாரு?
ஓட்டிக்க ஓட்டிக்க பிரிக்காங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அசன் பூலாங்கால் தேவபிரசாத் சிவஞானபுரம்.
மெதுவா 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 மெதுவா
மூன்றாவதாக. மறைக்காத மறைக்காத தம்பி, டேய் மாட்டாரு பின்னாடி, டேய் தம்பி, டேய் மாட்டாரே பின்னாடி சொல்லுனே என்னனே வருஷம் ஃபுல்லா ஓட்டுறாங்க உங்களுக்கு சொல்லணும். சரி சரி சரி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துணைப்பாண்டிய நாளங்குளம் சேமுத்து தேவர் ஏ பாலோடத்தில் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட வீரகுடி முருகா ஜனார் மேலச்செல்வனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை இரண்டாவதாக.
மெதுவா நானே மெதுவா மெதுவா
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அசன் பூலாங்கால் விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் அசன் பூலாங்கால் தேவபிரசாத் சிவஞானபுரம் மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது கண்ணன் பல்லாகுளம் திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு இறங்காத பின்னோட்டி பின்னோட்டி ஜாயில வந்து இறங்கிக்காத, பின்னோட்டி ஏறிக்க, ரெண்டு முன்னாடி ஏறிக்க, ரெண்டு முன்னாடி ஏறிக்க, ரெண்டு பேரும் இருக்கு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டி தான் சொல்லுவேன். முடிஞ்சாலும் மாட்டை வெறுத்து விட்டு ஓட்டிக்க மைக்கெட்டு கொஞ்சம் வந்து கோபுரம் ஒரு மேக்கா கொண்டு இறங்காது வெறுப்பு அடிக்க. பாடுவர்கள் மகாதேவனா, பாடுவர்கள் வாசானமா, வாசானமா மகாதேவனா, வாச வீடு பைக்கண்டி போட்டு பைக்கண்டி போட்ட வாசானமா மகாதேவனா, பாடுவர்கள் வாசானமா, பாடுவர்கள் மகாதேவனா, பாடுவர்கள் பின்னோட்டி காலையில இறங்க விட நான் சொல்லிட்டேன், வேற அறிக்க மாட்டேன். ஆமா ரெண்டு பேரும் உட்காந்துக்க. யாரு யாரு அடுத்த வச்சிருக்க பஞ்சாயத்து. ரைட்டு ரைட்டு, அருமையான ஒண்ணு. முதலாவது கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பாரா முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரகுடி முருக ஐயனார் மேலச்செல்வனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி பாடுவதர் மகாதேவா துணைச்சாரி ஜனார்த்தனார்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்ன பிள்ளை யாருமே பைக்கு ஓட கடிக்கிறேன் போயிடுறேன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலில் கொடி எடுத்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் திரைப்பாட்டு நாளத்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனத்தாய் பாடுவனை போட்டு வைக்கிறது. பாடுவனத்தில் மகாதேவனா, பாடுவனத்தில் மாசானமா, பாடுவனத்தில் மாசானமா, பாடுவனத்தில் மகாதேவனா, பாடுவனத்தில் மாசானமா, பாடுவனத்தில் மகாதேவனா. உதயம் திரைப்பாட்டு நாளம் துலாவா வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூரா, வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூரா. உதய டே டே ஜனார்த்து ஜனாத்து ஜனாத்து டே ஜனாத்து ஏற்கிறாரு. ஏடா சித்தப்பா சித்தப்பா சொல்லுப்பா, என்னப்பா மாடு மேக்கா கொடுக்க வந்துச்சுல வருத்தம்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். கம்பா என்ன நீட்ட தம்பி, கம்பா அங்கிட்டு போய் நீட்டு, நீங்க நீட்ட முடியாது என்ன சொல்லத்தஞ்சு கள்ளத்தோட ஏற்ற முடியும். நேரா நேரா ஏறா ஆனா ரெண்டு மாடு அறிக்க மாட்டேன் தம்பி. தார் கம்ப காமிக்கிற அங்கிட்டு போய் ஏன்னா எல்லாம் உள்ளூர் கதை வெளியூர் கதை கிடையாது.
மெதுவா மெதுவானே, அவ்வளோதான் அவ்வளோதான். மாடு அடுத்து
ஓ இஷ்டத்துக்கு கம்ப காமிச்சிட்டு இருக்க பாக்க எப்படி தெரியுது? கம்ப கம்ப இருக்கு பேரா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளந்துலா தேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் மேலத்தருடன் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது நாலாவது இடத்திலே பிடிப்பதற்கு அசன் புலந்தால் தேவபிரசாத் சிவஞான புறமா, நகைக்கரை முருகன் அவனியாபுரம் இளங்கோத்தேவர் கீழ மாவிலங்கையா, கண்ணன் பல்லா குளமா, பாடுவனத்தில் மாசானமா மகாதேவனா.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா
கொட்டி இடத்துல இருந்து ரெண்டு பேரு மூணாவது நாலாவது இடத்துக்கு கடுமையான மூணாவது நாள் கண்டு கிட்ட தூரம் தெரியல யார் யார் அடுத்து வருவா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தியா உதயம் துரைப்பாண்டிய நாளந்துரா சேமுத்து தேவர் ஏ பாடுவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
மெதுவானே கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. தம்பி பின்னோட்டி, டே தம்பி பின்னோட்டி, உன்னை வேலைன்னு சொல்லிட்டு இருக்கா டேய், உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. மரியாதை கொடுத்தானே மரியாதை கொடுக்க முடியும். ஓ இஷ்டத்துக்கு கத்திக்கிட்டே இருக்கேன் தாய் டேய் சொல்லிட்டா. சரி ரைட்டு மாசானே கோச்சுராஜனை மேடையில் வந்து பேசுகிறேன். முதலாவது உதயம் துரைப்பாண்டிய நாலாவது, இரண்டாவது வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனும். உதயம் துரைப்பாண்டிய நாலாவது வீரகுடி முருக ஐயனார் சாலை ஜாயில இறங்காடா, பின்னோக்கி வருஷம் முழுவதும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னடா பண்ற?
ஏ ஓ மெதுவானே.
கடுமையான போராட்டம் வீரக்குடி முருகா ஐயனார் வேலச்சல் முதலாவதாக. கடுமையான போராட்டம் முதல் பரிசு தட்டியது வீரக்குடி முருகா ஐயனார் வேலச்சல்.
நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டினேன்.
இரண்டாவது பரிசு தட்டிய கலைஞர் வினயம் சிறைப்பாண்டி நாகம்பீரா தேமுதிக ஏ பார்வன் என்றார். எப்பா நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். என்னப்பா செய்ய மேடைக்கு வரட்டும்பா, பேசுங்கப்பா பின்னோட்டிய. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கண்ணன் பல்லா குளமா இருனே, நீ உட்கார இருனே. கண்ணன் பல்லா குளமா சிவஞான உரமா மதையான சிங்கல் வெட்டி முருகனா இருனே. நாலாவது மூணாவது கண்ணன் பல்லா குளம், நாலாவது சிவஞான உரம், மூணாவது சிவஞான உரம்.